இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாகாது. ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளான்?
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May 1, 2025. English, Hindi, Tamil and Telugu.
இயல்பாகவே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச் மாதம் முதலே வெப்பம் வந்து அதிகரித்து வந்தாலும் கூட நமக்கு அப்பப்போ அவ்வப்போது மழைப்பொழிவு இருந்துச்சு. கத்திரி அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மே 4 முதல் 28 வரையிலான காலகட்டத்திலையும் நமக்கு வெயில் அதிகரித்து காணப்பட்டாலும் ஒரு புறம் வெயிலும் மறுபுறம் மழைப்பொழிவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அப்போது மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். கடலோர மாவட்டங்கள்ல chennai முதல் கன்னியாகுமரி வரையிலான தமிழகத்தின் கிழக்கு பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். குறிப்பா chennai உட்பட கடலூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, நாகப்பட்டினம் போன்ற கடலோர மாவட்டங்கள்லையும் மே 15ஆம் தேதி வாக்குல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதியில உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா? தமிழகத்துல மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெறும். அந்த மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெறும் போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையின் தாக்கம் மேலும் வலுவடையும். கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். இது கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் போது வெப்பநிலை அவ்வளவு அதிகமாக பதிவாகல, ஆனா உணரக்கூடிய வெப்பநிலை அதிகமா இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நகரமயமாதல், அதே போல அதிகப்படியான தொழிற்சாலைகள், அதிலிருந்து வரக்கூடிய கழிவுகள், இங்க இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய வெப்பநிலையை உணரும் வெப்பநிலையை உயர்த்தும் அளவிற்கு தான் இருக்கோ தவிர இதை வந்து நமக்கு சமப்படுத்தும் அளவிற்கான வாய்ப்புகள் இங்க வந்து நமக்கு அதை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது மாதத்திற்கு ஒரு வாரம் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். இரண்டுமே இந்த ஆண்டு ஒரு இயல்பான அளவுல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
கத்திரி வெயில் இன்னைக்கு ஆரம்பிச்சு 28 வரைக்கும் நீடிக்கலாம். அதோட தாக்கம் எப்படி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கும்?
இயல்பாகவே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச் மாதம் முதலே வெப்பம் வந்து அதிகரித்து வந்தாலும் கூட நமக்கு அப்பப்போ அவ்வப்போது மழைப்பொழிவு இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் கடந்த 2 மாதங்களாகவே வெப்பநிலை அதிகரித்து காணப்பட்டதை நம்ம பார்க்க முடிந்தது. அந்த வெப்பம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் மழைப்பொழிவு அப்படிங்கிறதும் நமக்கு தொடர்ந்து பதிவாகி கொண்டே இருக்கிறது. வெப்பச்சலன இடிமலை, ஆலங்கட்டி மழை போன்றவற்றையெல்லாம் நம்ம இந்த ஆண்டு பார்க்கிறோம். அதே போன்ற ஒரு சூழல் தான் இந்த கத்திரி அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மே 4 முதல் 28 வரையிலான காலகட்டத்திலையும் நமக்கு வெயில் அதிகரித்து காணப்பட்டாலும் ஒரு புறம் வெயிலும் மறுபுறம் மழைப்பொழிவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் இரவு அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா மே 4 முதல் 10க்கு இடைப்பட்ட நாட்கள்லையும் மே 15ஆம் தேதிக்கு பிறகும் இந்த வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இந்த கத்திரி வெயில் காலகட்டத்தில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வெப்பம் சற்று கூடுதலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இப்போ சாதாரண வெயிலுக்கும் இந்த கத்திரி வெயிலுக்கும் அது என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறாங்க? அந்த மக்களுக்கு அது தெரியவே மாட்டேங்குது, என்ன கத்திரி வெயில் அப்படின்னு.
அதாவது இந்த அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த கத்திரி வெயில்ங்கிறது நமக்கு வானிலை ரீதியாக இதை வந்து வகைப்படுத்தலை. இது வந்து இந்த அஸ்ட்ராலஜி ரிலவெண்ட்டாக அந்த ஜோதிட அந்த அதன் அடிப்படையில் அந்த கிரகங்களின் நகர்வை பொறுத்து இந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு ஆண்டும் வந்து குறிப்பிட்ட ஒரு 28 நாட்களுக்கு சூரியன் வந்து உச்சியில் இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையில தான் அதை வந்து குறிப்பிடுறாங்க. இதை வந்து நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக இதற்கான விளக்கம் கிடையாது. இது வானியல் சாஸ்திரங்கள் அடிப்படையில் இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் கணிக்கப்பட்டு அறிவிக்கப்படுது.
இன்னைக்கே நமக்கு இப்போ கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு, இன்னைக்கே பயங்கர வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு, இது இதே மாதிரி தான் இருக்குமா இல்லை இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கா?
இது கடந்த 2 மாதங்களாகவே பார்த்தோம்னா நமக்கு வந்து அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது திருப்பத்தூர், அதே போல உங்களுக்கு வந்து சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு போன்ற மேற்கு மாவட்டங்கள் தான் நமக்கு 38, 39, சில நேரங்களில் வேலூர் போன்ற பகுதிகளில் 40 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவானதை நம்ம பார்த்தோம். கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை 36, 37 டிகிரி செல்சியஸ் அளவுல தான் பதிவானுச்சு. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல பார்த்தோம்னா நமக்கு மேற்கு மாவட்டங்கள்ல இந்த வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். ஏன்னா அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மாவட்டங்கள்ல தொடங்குவதற்கான சாதக சூழல் உருவாகும் வரக்கூடிய வாரங்கள்ல. அப்படி பார்க்கும்போது இந்த உச்சபட்ச வெப்பநிலை, அதீத வெப்பநிலை மேற்கு மாவட்டங்கள்ல குறைய தொடங்கி கடலோர மாவட்டங்கள்ல chennai முதல் கன்னியாகுமரி வரையிலான தமிழகத்தின் கிழக்கு பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். குறிப்பா chennai உட்பட chennai, கடலூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, நாகப்பட்டினம் போன்ற கடலோர மாவட்டங்கள்லையும் மே 15ஆம் தேதி முதல் வெப்பநிலை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பகல் நேர வெப்பநிலை செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
chennai பொறுத்தவரை இப்போ கடந்த ஒரு மாத காலமாக கொஞ்சம் வெயில், கொஞ்சம் மழை அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா மே 4 இன்று முதல் இன்று பகல்ல வந்து தமிழகம் முழுவதுமே வந்து நல்ல வெயில் இருந்தாலும் இரவு அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்லையும். அதே போல 10ஆம் தேதி வரைக்குமே இந்த கோடை வெப்பச்சலன மழையின் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வறண்ட வானிலையுடன் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். மே 15ஆம் தேதி வாக்குல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதியில உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கடந்த சில வருடங்களாகவே பார்த்தோம்னா அந்த கோடை காலத்துல குறிப்பா மே மாதத்துல வந்து புயல் உருவாகி அது தீவிர புயலாக மாறி மேற்கு வங்கம், வங்கதேசம் போன்ற நாடுகள் நோக்கி நகர்வது அப்படிங்கிறது இயல்பு தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக. ஆனால் இந்த ஆண்டு கடல் சார்ந்த அலைவுகள் அவ்வளவு சாதகமற்ற நிலையில தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த தாழ்வு பகுதி ஒரு தீவிர புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இது தாழ்வு பகுதி சற்றே வலுவடைந்து ஒரு சாதாரண நிகழ்வாக மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசம் நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்தமான் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை மே 18ஆம் தேதி வாக்கில் தொடங்குவதற்கான சாதக சூழல், அதாவது அடுத்த 2 வாரங்கள்ல. இதுல இருந்து தமிழகத்துக்கு என்ன தாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்துல மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெறும். அந்த மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெறும் போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையின் தாக்கம் மேலும் வலுவடையும். கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து chennai உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள்ல மே 10ஆம் தேதிக்கு பிறகு வெப்பநிலை மேலும் அதிகரிப்பதற்கும் வெப்பமான சூழல் நிலவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகலில் வெயிலாக இருக்கிற மாதிரியும் இரவில் கொஞ்சம் மழை பெய்யுது. இது என்ன மாதிரியான கிளைமேட் சேஞ்சஸ், ஏன் இது நடைபெறுது?
கடந்த சில ஆண்டுகள் பார்த்தோம்னா 2022, 2023, 24 போன்ற ஆண்டுகள்லாம் கோடை காலத்துல அவ்வளவாக மழைப்பொழிவு அப்படிங்கிறது குறைவாக இருந்தது. அதன் தாக்கமாக வெப்பத்தின் தாக்கம் மிகவும் அதிகமா இருந்துச்சு. வெப்ப அலைகளின் தாக்கமும் இருந்துச்சு. அதாவது ஹீட் வேவ் என்று சொல்லக்கூடிய வெப்ப அலைகளின் தாக்கமும் தமிழகத்தில் இருந்துச்சு. அதற்கான காரணம் எல்னினோ உருவானது, அதன் பிறகு எல்னினோ வலுவிழந்தது. இது இரண்டுமே காரணமா பார்க்கப்பட்டது. தற்போது பார்த்தீங்கன்னா லானினா அப்படிங்கிற அமைப்பு நடுநிலைக்கு சமநிலைக்கு வந்திருக்கு. இந்த சூழல்ல கடல் சார்ந்த அலைவுகள் முழுமையாக வலுவிழந்து காணப்படுது. ஸோ அந்த கடல் சார்ந்த அலைவுகள் இன்னொரு இடத்துல வலுவடைந்தால் இங்க இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை இழுத்துரும். ஆனா அப்படி இல்லாம ஒட்டுமொத்தமாகவே வலுவிழந்து காணப்படுவதன் காரணமா நமக்கு வெயிலும் இருக்கு, அதே சமயத்துல மாலை இரவு சாதகமான காற்று குவிதல் ஏற்படும் போது வெப்பச்சலன இடிமலையும் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கு. இப்போ வரக்கூடிய மே மாதத்திலையும் அடுத்த 2 வாரங்களுக்கு இதே நிலை தான் தொடரப்போகுது. அதிலும் குறிப்பா மே 15ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும் போது சற்றே வெப்பநிலை குறையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதுவரைக்கும் கோடை வெயில், கத்திரி வெயில்னு பல வருடங்களாக நம்ம பார்த்துருப்போம். இத்தனை வருடங்கள் பார்க்காதது இந்த வருடம் பார்க்க முடியுமா? வீரியமாக இருக்குமா? அல்லது நீங்கள் பயப்பட வேண்டாம், ஓரளவு நான் மாடரேட்டான டெம்பரேச்சர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் தகவல் இருக்கா?
அதாவது வெப்ப அலைகளின் தாக்கம் இந்த ஆண்டு குறைவாக தான் இருக்கும். அதே சமயத்துல நம்ம இப்போவே பார்த்தோம்னா வெப்பநிலை குறைவாக தான் பதிவாகுது. chennai யை பொறுத்த வரைக்கும் 36 டிகிரி செல்சியஸ், 37 டிகிரி செல்சியஸ் தான் அதிகபட்ச வெப்பநிலையாகவே பதிவாகுது. ஆனா உணரும் வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இது கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் போது வெப்பநிலை அவ்வளவு அதிகமாக பதிவாகல, ஆனா உணரக்கூடிய வெப்பநிலை அதிகமா இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நகரமயமாதல், அதே போல அதிகப்படியான தொழிற்சாலைகள், அதிலிருந்து வரக்கூடிய கழிவுகள், அதன் காரணம் அதோட கடல்ல இருக்கக்கூடிய வெப்பநிலை தொடர்ந்து அதிகரிப்பது, வளிமண்டலத்துல வறண்ட காற்றின் ஊடுருவலும் தரை காற்றுல அதிகப்படியான ஈரப்பதம் இருப்பதன் காரணமாகவும் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகவே பகல் நேர வெப்பநிலை, உணரும் வெப்பநிலை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில அதிகரித்தே காணப்படுது. ஸோ வெப்பநிலை இயல்பாக இருந்தாலுமே உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளுடன் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
இப்போ chennai யை பொறுத்த வரைக்கும் மழை காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா இதுக்கு வெயிலே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வெயில் காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு மழையே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. இப்போவே இருந்தே நம்ம பார்க்குறோம் chennai மக்கள் பயங்கர வெயில் பயங்கர இதுன்றாங்கல்ல. chennai யை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்?
இல்லை, chennai யை பொறுத்த வரைக்கும் நமக்கு செப்டம்பர், அக்டோபர் மாதம் வரைக்குமே இந்த வெயிலின் தாக்கம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு அவ்வப்போது கிடைக்கக்கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கத்துல தான் நமக்கு சற்று வெப்பநிலை அப்படிங்கிறது குறையும் கூடுமோ தவிர, நமக்கு ஒட்டுமொத்தமாக அக்டோபர் மாதம் வரும் வரைக்குமே நமக்கு அந்த வெப்பத்தின் தாக்கம் தொடர்ந்து காணப்படும். அதில் இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த ஆண்டு பொறுத்தளவிற்கு மழைப்பொழிவு, அதனை தொடர்ந்து வெப்பமான நாட்கள் இரண்டுக்குமே சாதகமாக இருக்கு. chennai யில மார்ச் மாதமே நல்ல மழைப்பொழிவை பார்த்தோம். அதே போன்று இப்போ மறுபடியும் மீண்டும் மே மாதத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் போன்ற மாதங்கள்லையும் மாதத்திற்கு ஒரு வாரம் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். இரண்டுமே இந்த ஆண்டு ஒரு இயல்பான அளவுல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
chennai யை பொறுத்த வரைக்கும் இந்த அதிக வெப்பம், இந்த மாதிரி ஒரு புழுக்கத்துக்கு காரணம் இந்த அதிகமான வீடு, அந்த மாதிரி நெருக்கங்கள் ஜாஸ்தியா, இல்லை எதுக்காக மற்ற மாவட்டங்களோட chennai மட்டும் ரொம்ப ஒரு வெயில் சக்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது?
அதுக்கான காரணம் அந்த உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு chennai யை பொறுத்த வரைக்கும் chennai யை சுற்றி எல்லா இடங்கள்லையுமே குறிப்பாக பார்த்தோம்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற புறநகர் மாவட்டங்கள்ல நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக இருக்கு. இங்கே chennai யை பொறுத்தளவுக்கு கட்டமைப்பு மிக நெருக்கமான ஒரு அளவில் தான் இருக்கு. மரங்களின் எண்ணிக்கை பிற மாவட்டங்களை வந்து நம்ம ஒப்பிடும்போது குறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய வெப்பநிலையை உணரும் வெப்பநிலையை உயர்த்தும் அளவிற்கு தான் இருக்கோ தவிர, இதை வந்து நமக்கு சமப்படுத்தும் அளவிற்கான வாய்ப்புகள் இங்கே வந்து நமக்கு அதை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு அசாதாரணமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒட்டுமொத்த கட்டமைப்பையுமே நம்ம மாற்ற முடியாது. இந்த சூழல்ல இருக்கக்கூடிய கட்டமைப்பு வெப்பநிலையாக இருக்கட்டும், அதே போல மழைப்பொழிவாக இருக்கட்டும். இது டெல்டா தென் மாவட்டங்கள் எல்லாம் ஒரு 5 முதல் 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானால் அதன் தாக்கம் அவ்வளவு பெரிதாக இருக்காது. அதே போல வெயிலின் தாக்கம் இருந்தாலும் மாலை இரவு நேரங்களில் ஒரு ஈரப்பதமான காற்று வந்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்துடும். ஆனால் chennai போன்ற நகர்ப்புற பகுதிகளில் அது போன்ற ஒரு நிலைக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் பார்க்கப்படுது.
இறுதியாக அந்த கோடை காலங்களில் இந்த ஆலங்கட்டி மழை பெய்கிறதா பக்கத்தில் உள்ள மாநிலங்களாக இருக்கட்டும், சில தமிழகத்திலும் ஒரு சில இடங்கள்ல கேள்விப்படுறோம். அது எதற்காக பெய்யுது?
இப்போ மே 10ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல பரவலா ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதீத பகல் நேர வெப்பநிலை, அதன் பிறகு மாலை இரவு நேரங்கள்ல வரக்கூடிய ஈரப்பதமான கடல் காற்று, அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய காற்று குவிதலின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மேகம் உருவாகி அதே பகுதிகளில் நின்று பெய்யும் போது அந்த மேகங்களின் அடர்த்தி அதிகமாகி ஒரு ஆலங்கட்டி மழைப்பொழிவை கொடுக்கும். இது பொதுவாக நமக்கு வந்து கோடை காலத்துல மட்டும்தான் நம்ம இந்த ஆலங்கட்டி மழைப்பொழிவை வந்து தமிழகத்துல பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக உள் மாவட்டங்கள், அந்த மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல் போன்ற மேற்கு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தான் இந்த ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மழைப்பொழிவு இந்த ஆண்டும் மே 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு இந்த ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்புகள் குறைந்து இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன மழை அப்படிங்கிறது தொடரும். ஆலங்கட்டி மழையினால் நமக்கு அதற்கு ஒரு எச்சரிக்கைன்னு இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய மழைப்பொழிவு அக்டோபர் மாதம் வரைக்குமே மழைப்பொழிவு வரும்போது அதற்கு முன்னதாக சூறை காற்று பலமாக வீசும். அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அப்போது மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா விவசாயிகள், கால்நடை மேய்ப்பவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மரங்களுக்கு அடியில் போய் நிற்பது அல்லது வயல்களில் ஒரே இடத்துல நிற்பது இது போன்றவற்றை தவிர்த்து விட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டு நிற்பது, அதே போல மரங்களுக்கு அடியில் நிற்காமல் உயரமான கட்டடங்களுக்கு அருகில் நிற்பது, இது போன்ற ஒரு முன்னேற்பாடுகளை எடுப்பது அவசியம். அந்த அதிகப்படியான ஒரு அதாவது மின்னல், இடி மற்றும் சூறைக்காற்று இருக்கும் நேரங்கள்ல.
கண்டிப்பாக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்க போகுது. நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கலாம்?
குறிப்பா பார்த்தோம்னா இந்த வெயிலின் தாக்கம் அதிகப்படியா உணரப்படுறது, அதன் தாக்கம் வந்து அதிகப்படியா இருப்பது அப்படின்னு பார்த்தோம்னா 11 மணி முதல் பிற்பகல் 3 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தான் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், நகர்ப்புற பகுதிகள், அதே போல கிராமங்கள் என அனைத்து பகுதிகளிலுமே அதிகப்படியாக காணப்படுது. அந்த குறிப்பிட்ட நேரத்துல வெளியில் செல்வது அவசியமின்றி வெளியில் செல்வதை தவிர்க்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து பொது வெளியில் வேலை பார்ப்பவர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்துல பணிகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. அதே போல குறிப்பிட்ட அதிகப்படியான நீர் ஆதாரங்களை எடுத்துக்கொள்வதும் அதிகப்படியான நீர்ச்சத்து உடைய பொருட்களை எடுத்துக்கொள்வதும் அவசியமா பார்க்கப்படுது முற்பகல் 11 மணி முதல் 3 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல.
இனி வரும் வருடங்கள் இதே மாதிரி தான் வெயில் இருக்குமா, இல்லை இன்னும் பல மடங்கு அதிக வாய்ப்பு இருக்கா?
அது அந்த ஒவ்வொரு ஆண்டுகள் அமைப்பை பொறுத்து. இப்போ நமக்கு ஒரு எல்நினோ உருவாகுது மீண்டும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாகவே எல்நினோ உருவாகக்கூடிய காலகட்டத்திலையும் எல்நினோ நிலவக்கூடிய காலகட்டத்திலையும் வெப்பத்தின் தாக்கமும் வெப்ப அலைகளின் தாக்கமும் இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்நினோ உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அந்த நடுநிலை சமநிலை மீண்டும் லானினாவாக அக்டோபர் மாத காலகட்டத்தில் மாறுவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அது எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ வரக்கூடிய ஆண்டுகள்லையும் அந்த எல்நினோ போன்ற ஒரு அமைப்புகள் உருவாகும் போது இதை விட வெப்பம் அதிகரிப்பதற்கும் வெப்ப அலைகளின் தாக்கம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
நன்றி.
நன்றி.
அப்ப இனிமே நம்ம எல்லாரும் ஒரே கேங்கர்ஸ்.
கேங்ஸ்டர் தானே ஒரிஜினல் வார்த்தை.
அதான் ஏற்கனவே இருக்குல்ல.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May 1, 2025. English, Hindi, Tamil and Telugu.